விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வி நல்லாயிருக்கும். எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அண்டர் எஜுகேஷனாக இருந்தாலும் சரி, ஹை ஸ்டடியாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே நல்லா இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகளை பார்க்கிற போது கையில் பணம், தனம், பொருள் இருக்குது. ஆனாலும் செலவினங்கள் என்பது உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் சுமாராக தான் இருக்குது. உங்களுடைய முயற்சிகளில் நிறைய தடைகள், பிரச்சனைகள் இருக்குது. அதனால் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் இந்த வாரம் கவனமாக எடுத்து வைங்க. அது எல்லாமே நமக்கு நன்மை அடையிற மாதிரி தோற்றம், நன்மை அடைவதில் நிறைய தடைகள். இது அத்தனையும் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய உறவுகளால் உங்களுக்கு நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. இன்னொரு பக்கம் உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், ரெண்டுமே கலந்து இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் கவனம் செலுத்துங்க. எவ்வளோ பெரிய சர்வீஸில் இருந்தாலும், உயர்ந்த உத்தியோகத்தில் இருந்தாலும், வேலையில் இருந்தாலும் ஒரு திருப்தி இல்லாத மனநிலை உங்களுக்கு இருக்குது. அந்த மனநிலையை மாற்றி நீங்கள் கிடைச்ச வேலையை சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். இது இந்த வாரத்தில் ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் சுக்கிரனும் சனியும் 4ஆம் இடத்துல இருக்காங்க. நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது, லாபம் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் இதே தான். ஆனாலும் கூட நீங்கள் 4ஆம் இடத்துல சுக்கிரன் சனி, நீங்கள் கிடைச்சதை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருங்க. குறிப்பாக உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் யார்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. சனி உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறதுனால வேலை இல்லாமல் இல்லை, ஏதாவது ஒரு ஜாப், ஒரு வேலை உங்களுக்கு இருக்கும். அந்த வேலையை நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். அந்த வேலையில் உங்களுக்கு பின்னாடி ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, மானிட்டரி பெனிஃபிட் இதெல்லாம் ஃபியூச்சரில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, சனி பகவான் உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்குறதுனால கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னாலும் இந்த வாரம் நடக்கும். அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க அதற்கான சோர்சஸ் இந்த வாரம் நீங்கள் ரெடி பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். இந்த வாரத்தில் நீங்கள் தேவையில்லாத கடனை அவாய்ட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க. அது இல்லாமல் சிவ தரிசனம் ரொம்ப முக்கியம்.